வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, அண்ணா சின்ன வெங்காயம் பூண்டு வதக்கி சாப்பிட்றது நல்லதா, பச்சையாக சாப்பிடுவது நல்லதா, குருவே எந்த எண்ணெயில் வதக்கி சாப்பிடணும்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி வந்து சின்ன கேள்வியாக இருந்தாலும் எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு கேள்வியாக இருக்கும். அதாவது சின்ன வெங்காயம் பூண்டு பூண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பில் ஏதாவது மாற்றங்கள் வந்தால், அதாவது ஒரு சிலருக்கு வந்து நாம் பார்ப்போம் டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவலை வந்து குறைக்கிறதுக்கும், அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துறதுக்கும், அதே மாதிரி ரத்தத்தில் வந்து ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸோட லெவலை வந்து முறைப்படுத்துறதுக்கும் சேர்மானம் செய்வதற்கும் மிக அற்புதமாக இயற்கை அருளிய ஒரு உணவுப் பொருள் எது அப்படின்னா பூண்டு அப்படின்னு நாம் சொல்லலாம். ஸோ அந்த பூண்டு வந்து நிறைய பேருக்கு பூண்டு நாத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மால். பூண்டு வாசம்னு தான் சொல்லணும், பூண்டு நாத்தம்னு சொல்லக்கூடாது, சரியா? ஏன்னா வந்து இருதயம் எந்த அளவுக்கு வந்து வலுவாக இருக்குதோ, உன்னுடைய ரத்த அழுத்தம் எந்த அளவுக்கு சீராக இருக்குதோ, அதை பொறுத்து தான் வந்து உன்னுடைய செக்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து இப்போ வந்து இருதயம் சார்ந்த எந்த நோயும் வராமல் பாதுகாக்கக்கூடிய, கொழுப்பை கட்டுப்படுத்தக்கூடிய, கொழுப்பை சீராக்கக்கூடிய தன்மை வந்து பூண்டுக்கு உண்டு. ஸோ நம்ம உடம்புல ரத்தத்தில் ட்ரைகிளிசரைடு லெவல் அதிகமாக இருக்குன்னு வைங்களேன். அந்த ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஆணுறுப்புக்கு போகக்கூடிய ரத்த ஓட்ட அளவு குறையும். அதே மாதிரி செக்ஸில் ஆசை இருக்கும், ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழலை வந்து அந்த ட்ரைகிளிசரைடு உருவாக்கும். ஸோ எந்த ஒரு ஆணுக்கு வந்து இதயம் பலமாக இருக்கோ, வலுவாக இருக்கோ, இதய நோய் இல்லாமல் இருக்கானோ அவனுக்கு தான் வந்து அந்த செக்ஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸோடு செயல்படக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வரும். ஸோ அதனால் வந்து பூண்டை வந்து நம்ம ஈஸியாக ஒதுக்கிட முடியாது. சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தோட தன்மை என்ன அப்படின்னா வந்து நம்ம உடம்புல டெஸ்டோஸ்டிரான் அளவை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. ஸோ அந்த சின்ன வெங்காயத்தை நம்ம நிறைய சேர்த்துக்கணும். அந்த காலத்துலலாம் நம்ம பார்ப்போம், பழைய சோறு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பாட்டாக தான் நம்ம கேட்போம், சரியா? ஆனால் வந்து இந்த பச்சை மிளகாயில் உள்ள காரத்தன்மை, சின்ன வெங்காயத்தில் உள்ள சாரத்தன்மை, பூண்டில் உள்ள காரத்தன்மை, இதெல்லாம் சேர்றப்போ வந்து ஆண்மைக்கு வந்து அது வந்து அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு திறன் இருந்திருக்கு. ஸோ வந்து நாம் வந்து பழைய சோறெல்லாம் நம்ம ஒதுக்கிட்டோம். சுட சுட சோறாக இருக்கணும், அதை நம்ம வந்து வெட்டி போடுற நகை மாதிரி அரிசி இருக்கணும், சின்னதாக இருக்கணும், சன்னமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தொண்டையில் இறங்கும். ஆமாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாம் பழகிட்டோம். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த பழைய சோறோடு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நல்லா சின்ன வெங்காயம் பூண்டு நிறைய எடுத்துக்கிட்டு அதில் பச்சை மிளகாயை நல்லா அறுத்து நல்லெண்ணெயில் வதக்கி உப்பு போட்டு இவ்வளோதான். வெறும் உப்பு, நல்லெண்ணெய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு. இதை வந்து நிறையா வந்து பழைய சோறுக்கு சேர்த்துப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் பூண் நூறு கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா பத்து பூண்டு போட்டு மிளகா நாலு போட்டு வதக்கி அதை சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பழைய சோறு சாப்பிட்றவங்களுக்கு ஆணுறுப்பு எழுச்சியே நல்லாயிருக்கும். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே சிலர் வந்து சொல்கிறது உண்டு, சார் பழைய சோறு இந்த பச்சை மிளகா சின்ன வெங்காயம் பூண்டு அந்த மிக்சிங் சாப்பிட்ற அன்னைக்கு விரைப்பு வருது சார், ஐம்பது வயசு சர்க்கரை வியாதி பேஷண்ட்டு விரைப்பு வருதுன்னு சொல்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு வந்து டெஸ்டோஸ்டிரானை பூஸ்ட் பண்ணக்கூடிய தன்மை வந்து சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. ஸோ அதனால் வந்து இதை ஒரு டிஷ்ஷாக நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து தம்பிங்கள் பயன்படுத்தணும். நான் இதில் இன்னும் ஒரு ஒரு சேர்மானம் சேர்த்து சொல்கிறேன், உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். வெள்ளரி விதை, பூசணி விதை, இதை ரெண்டையும் நல்லா வறுத்துருங்க. வெள்ளரி விதை பூசணி விதையை நல்லா வறுத்து தூள் பண்ணி அதை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டையும் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் போல் நல்லெண்ணெய், பச்சை மிளகா, நல்லெண்ணெயை கடாயில் ஊற்றி பச்சை மிளகாயை நல்லா வந்து வதக்கிட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி உப்பு போட்டு மஞ்சள் போட்டு இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். இதில் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் போல் மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இதை இறக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளரி விதை பூசணி விதை, அதில் ஒவ்வொரு ஸ்பூன் போடணும். ஒவ்வொரு ஸ்பூனும் அஞ்சு அஞ்சு கிராம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள். இருபது நாள் விடாமல் தொடர்ந்து சாப்பிட்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆண் உறுப்புல நல்ல ரத்த ஓட்டம் வரும், ஆண் உறுப்பில் சதைப்பிடிப்பு இருக்கும், வந்த ரத்தம் வந்து அப்படியே வந்து தங்கக்கூடிய அளவுக்கு வந்து இதன் மூலம் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். யாருக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கிறதுல வந்து லேட் ஆகும் அப்படின்னா சர்க்கரை வியாதி, கொழுப்பு வியாதி, இன்னும் வந்து சில க்ரானிக் டிசீஸு, தொடர்ந்து மருந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சில நோய்களுக்காக மருந்து எடுக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக அதில் பலன் தெரியாது. உங்களுக்கு சின்ன சின்ன குறைபாடு இருக்குது, ரத்த ஓட்டம் வந்து ஆண் உறுப்புக்கு போகலை, ஆண் உறுப்பு வந்து சூம்பி போய் சின்னதாக இருக்குது, நடராஜ் பென்சில் மாதிரி, ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நாம் வந்து அதை ஒழுங்கு பண்ணலாம். சரியா? ஸோ அதனால் தம்பி கேட்ட கேள்வி ரொம்ப அற்புதமான கேள்வி. இதை ஒரு மாதம் சாப்பிடணும். ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு பச்சை மிளகா, ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், பத்து பூண்டு, கொஞ்சம் உப்பு மஞ்சள், தேவைக்கு கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு நல்லெண்ணெய் போட்டு நல்லா வதக்கி வெள்ளரி விதை பூசணி விதை சேர்த்து, சரியா, இதை வந்து ரெகுலராக சாப்பிடணும். பழைய சோறுக்கு மட்டும் இல்லை, இதை நீ எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சில நேரத்தில் வந்து இட்லி கூட இதை வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆமாம், இல்லை தோசையில் கூட வச்சு சாப்பிட்லாம். வேறு எதையோ போட்டு பிரட்டிலாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் வந்து நல்லா பிரட்டணும் அப்படின்னா இதை பிரட்டி சாப்பிட்லாம். சரியா? நன்றி.
For appointment.
Doctor Arun Chinnaiah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation India and overseas eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.